அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காலங்காத்தால எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? மணி பத்தே முக்கா, பதினொன்று நாற்பது. ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. காலையிலேருந்து இப்படி தான் இருக்குது. சரியான பண்ணிங்க. ஆவா, ஒன்றும் தெரியல. ஆ, ப்ரௌனி கட்டி போட்டாங்க. ஏன் ஜிம்பாவை மட்டும் மாட்டலையா? ஏ ஜிம்பா, ப்ரௌனி ப்ரௌனி ரெண்டு நாளாக கையில் மாட்டல. அவர் ரெண்டு நாளாக டேக்கா விட்டுக்கிட்டு இருக்கார். பனிக்காலம்ல சாரு கீழே ஒரு ஜோடி அமைச்சிக்கிச்சு. அதனால் வந்து அவர் மேலேயே வரதில்லை. கிளைமேட்லாம் சும்மா பயங்கரமாக இருக்குது. இதில் எப்படி கோழியெல்லாம் ரிலீஸ் பண்ணுறதுன்ட்டு ஒன்றும் புரியல. சரி போய் அவுத்து விட்றேன் தான். ஏ சிம்பா இங்கே வா, ஓடியா. வர மாட்டேங்கிறானே. வரான் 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 ஜிம்பா வரான் ஜிம்பா வரான் ஜிம்பா வரான். ஜிம்பா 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 மாட்டிட்டான் மாட்டிட்டான் ஜிம்பா. வாடா வாடா வாடா. ஆய் பிடிச்சி கட்டி போட்டாச்சு. அவனே ஏன்டா பண்ணுற? அவனை ஏன்டா ஏன்டா ஏன்டா? ஜிம்பாவையும் இவனையும் பிடிச்சி கட்டி போட்டாச்சு. அவனை காலையிலே கட்டி போட்டாச்சு. இவன் கூப்பிட்டேன், இன்னைக்கு பரவாயில்ல அழகாக வந்துட்டான். ஆக்சுவலாக இது இந்த ஜெர்மன் ஷெப்பர்ட் கிராஸாக இருக்க மாட்டேன் தெரியுது. வர வர அந்த நம்ம பழைய ராக்கி இருந்துச்சு பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இருக்குது. நீ எதுக்கு வந்து நிற்கிற சோட்டே? டாமி வந்துட்டான். என்ன எல்லாம் ஒன்றா வந்துட்டீங்க? ஒன்றும் இல்லையடா. இன்னைக்குன்னு பார்த்து நான் பிஸ்கெட்டு எடுத்துகிட்டு வரல. போங்க போங்க, நான் அடுத்தது போய் கோழி அவுத்துட்றேன். அதாவது பனி எந்த அளவுக்கு அடிக்குதுன்னா இங்கே பார்த்தீங்களா, இவ்வளோ இதில் வந்து ஒரு சிலந்தி கூடு கட்டியிருக்கு. அந்த சிலந்தி கூடு ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குல்ல, ஜம்முன்ட்டு. அந்த பனி அப்படியே அந்த சிலந்தி கூண்டில் படர்ந்துருக்கு. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆடாடாடாடாடாடாடாடா, அழகு, எத்தனை அழகு. இதுதான் இயற்கை. ஆ அப்படியே வந்தோம்னா இந்த கிறிஸ்மஸ் மரத்தில் இங்கே இருங்க, இதுலேயும் அப்படி தான் ஃபுல்லாக இந்த சிலந்திகள் கூடு கட்டியிருக்க மாட்டே தெரியுது. நார்மலாக நம்ம பார்த்தோம்னா தெரியாது. இந்த பனி இறங்கவும் இந்த கிளைக்கும் இந்த கிளைக்கும் கேப்பில் எவ்வளோ அழகாக அந்த பனி படர்ந்துருக்கு பாருங்க. ச்சே, ஜம்முன்ட்டு அப்படி சுற்றி வேற கட்டியிருக்கு. அந்த சுத் அது பனி இது செலந்தி கூடு. ஆட்டேங்கோப்பா, ஏ எவ்வளோ ஒரு அழகாக இருக்கு. அடாடாடாடாடா, செம்மையாக இருக்குது. அப்படியே அப்படியே ஒரு ஃபோட்டோவாக கிளிக் பண்ணலாமா? இதில் ஒழுங்காக தெரியல, சைடில் இவ்வளோ பார்த்தோம்னா நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். சூப்பராக கட்டியிருக்குங்க. மாஷா அல்லாஹ், எவ்வளோ ஒரு நேர்த்தியாக. அது நம்ம நார்மலாக பார்த்தோம்னா பனி இல்லாதப்போ பார்த்தோம்னா அது தெரியாது. எவ்வளோ ஒரு நேர்த்தியாக இந்த பனி படிஞ்சிருக்கும். அந்த வளைவுகள் பாருங்கள், செம்மையாக இருக்குது. சூப்பராக கட்டியிருப்பார். அடாடாடாடாடா, கொஞ்சம் பக்கத்தில் போகலாம், நல்லா தெரியுதா? அட்டட்டே அட்டே அட்டே. அந்த கண்ணுக்கு தெரியாத அந்த வலையில் அழகாக முத்து முத்துகள் வச்சு பின்னின மாதிரி இந்த பனி படர்ந்துருக்குது. எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்க. சான்ஸே இல்லை இதெல்லாம். ஆட்டேங்கப்பா, வாய்ப்பே இல்லைங்க. வாவ். இந்த மாதிரி கூண்டு அப்படி அப்படியே அங்கங்கே கட்டி வச்சுருக்கு, ஃபுல்லாக கட்டி வச்சுருக்கு. நார்மலாக இதில் பார்த்தோம்னா இது கூண்டு இருக்கிற மாதிரியே தெரியாது, செலந்தி கூண்டு கட்டி இருக்கிறதே தெரியாது. இங்கே பாருங்க, ஃபுல்லாக கட்டியிருக்கு, ஃபுல்லாக கட்டியிருக்கு, எல்லா இடத்துலையும் கட்டி வச்சுருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு கூண்டும் ஒவ்வொரு அழகாக ஒவ்வொரு டைப்பில் கட்டியிருக்கு. செம்மையாக இருக்குல்ல? அப்படியே கீழே போய் அவங்கள திறந்து விட்டுறலாம். ஏன்னா நேற்று எசக்கு பொசக்கா வேறு அடைச்சி வச்சுருக்கு. யாரையும் இது பண்ணாமல் நான் அவசர அவசரமாக அடைச்சிட்டு போனேன். எல்லாம் என்ன பண்ணுதுங்கன்ட்டு ஒன்றும் தெரியல. குளிர் வேறு பயங்கரமாக இருக்குது. அடேங்கப்பா, எல்லா இடத்துலையும் இதெல்லாம் இருக்கு. இந்த எட்டுக்கால் பூச்சி கட்டியிருக்கிறதே தெரியாது நார்மலாக நம்ம பார்க்குறக்கு. இப்போ இந்த கிளைமேட்டுக்கு நல்லா தெரியுது. ஆமாம், அவங்க நாலு பேர் இருக்காங்களா?
ஓடு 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 ஓடு. ஓய், ஒருத்தி வெளில வந்துட்டா. ஒன்று வெளில வந்துருச்சு, மீதி மூணு. பார்த்து ரொம்ப தூரமாலாம் கூட்டிகிட்டு போகாத, கிளைமேட் ரொம்ப மோசமாக இருக்குது. ஆ ஸோ அது அழகாக அந்த அந்த குஞ்சும் கூட சேர்ந்து சுத்த பார்க்குது. எங்கேயும் போயிட போகுதுப்பா. சரி, இவங்கெல்லாம் இங்கே இருக்காங்கல்ல உள்ளார, அந்த தைரியத்தில் நம்ம வெளில போகலாம். போ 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 போ. இங்கே எத்தனை பேர் இருக்காங்க? இங்கே யாருங்கண்ணா? ஓட் ஓட் ஓட். ஏன் நீங்களாம் போகலையா? மீதி மூணு காணா, ரெண்டு தான் இருக்குது. மூணு இங்கே இருக்கா? சரி, ஓகே ரைட், எல்லாம் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் செம்ம கிளைமேட்டுங்க இன்னைக்கு, டோட்டலாக உல்ட்டாவாக மாற்றி விட்டுருச்சு. பாப்பா பாப்பா பாப்பா, கூடி சீக்கிரத்தில் இந்த ஒரு பட்டி ரெடி பண்ணும். ம் அதுதான் ஒன்றும் பண்ணாமல் வச்சுருக்கு. மாட்டுக்கு வாங்கிட்டு இன்ஷால்லா பொங்கல் முடிஞ்சு எப்படியாச்சும் மாடு வாங்கிடணும். அது ஒன்று மட்டும்தான் நம்ம ஒன்றும் வாங்காமல் வச்சுருக்கோம். வாங்கிடலாம் மாடும், இன்னும் ரெண்டு ஆடு வாங்கிடலாம், வாங்கி வளர்த்திடலாம். நீங்கள் எங்கடி வரீங்க? என் கூட என் கூடயெல்லாம் வரக்கூடாது. ஆஹா, அங்கே ஒருத்தர் பின்னாடி மாட்டிட்டான்னு நினைக்கிறேன். இவங்க எல்லாம் மேலே போயிடுச்சுங்க, பொடிசுங்கெல்லாம். சரி, நம்ம போகலாம். இந்த கிண்ணி கோழியில் மூணு இருக்குது. இந்த ஃபஸ்ட்டாக ஒன்று வெளில வந்துச்சு பார்த்தீங்களா, அதை மட்டும் காணோம். எங்கே இருக்குன்னு தெரில. எப்படி இவங்களோட சவுண்டுக்கு அது வந்துடும். எங்கேயாச்சும் பின்னாடி தான் எங்கேயாச்சும் இருக்கும். அது அழகாக கூட்டிகிட்டு வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ எல்லாம் ஃப்ரீயாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் அந்த சேவை அப்படியே விரட்டுது, அந்த கோழியும் கொஞ்சம் விரட்டுது. அப்படி பழகிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படியே விட்டோம்னா போதும், நீட்டாக பழகிக்கும். இதை நம்ம முன்னையே பண்ணியிருந்துருக்கணும், பண்ணாமல் விட்டோம். அதுதான் நம்ம போய் பண்ண ஒரு பெரிய தப்பு. ஒழுங்காக பண்ணியிருந்தோம்னா நீட்டாக இந்நேரத்துக்கு அதை பழக்கி இருந்திருக்கலாம். நம்ம பழக்காமல் விட்டோம். இப்போ இந்த ஒரு குஞ்சு எங்கே போச்சுன்னு தெரியல. ஸோ இது இது இப்போ இந்த சேவெல்லாம் விரட்டுச்சுன்னா பட்டுன்னு உள்ளார போயிடுது, உள்ளே போய் உக்காந்துக்கிறாங்க. அங்கே வராங்க, அங்கே ஒரு தேன் சிட்டு கீழே போயிடுச்சு. அந்த ஒன்று மட்டும் எங்கேன்னு தெரியல, எங்கேயாச்சும் இங்கே தான் இருக்கும், வரும். கொஞ்சம் நேரம் சென்று பார்ப்போம்.
பார்த்தீங்களா கிளைமேட்டுக்கு கபி கபி டேய் என்றா பண்ணுற அடி பிச்சு போடுவேன் பிச்சு. இவங்க என்ன பண்ணுறாங்க? சேவல் இருக்கு, நாலு பேர்த்தையும் காணா. நீ இன்னுமாடா தின்றுட்டு இருக்க? இவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க, அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. இன்னும் நீ கொத்திக்கிட்டே உட்காந்துரு. ஆ பயங்கர கிளைமேட்டுங்க. அப்பா ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, எதுவுமே தெரியல. சுற்று வட்டாரத்தில் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இவங்க மூணு பேர் தான் இருக்காங்க. அது ஒன்று வெளில வந்தது, அது எங்கே போச்சுன்னு தெரியலையே. உள்ளார எதுவும் வந்துருச்சா மறுபடியும்? இங்கெல்லாம் இல்லை. கீழே போய் பார்ப்போம், கீழே அது இருக்கான்ட்டு. கீழே இறங்குறதுக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா அப்படி நச நசன்ட்டில் இந்த சருவு போட்டு சருவு போட்டு மேலே மேலே இருக்குல்ல, அது என்ன ஆகும்னா வழுக்கி விட்டுரும். அதுதான் கொஞ்சம் பயம். இந்த வாண்டுங்க தான் இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. எதுக்கும் அப்படியே ஒரு ரவுண்டு போய் பார்ப்போம். அப்படி இருந்துச்சுன்னா அங்கிட்டு துரத்தி விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பின்னாடி பக்கம் எது மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கான்னு பார்ப்போம். இந்த இங்கே இருக்குது, நம்மளை பார்த்ததும் வந்துருச்சு. நைஸாக அப்படி மே மேலே ஏறிக்க, மேலே ஏறிக்கிட்டே மேலே ஏறிடு. நான் இவங்களை துரத்தி விட்டேன், நீ மேலே ஏறிடு. இங்கே இருக்குது, வா வா வா. இப்போ என்ன பண்ணோம்னா அந்த அப்படி போய் தான் துரத்துனா அது அப்படி மேலே ஏறிக்கும். இந்த கோழி இங்கே இருக்குன்னா அதில் கொஞ்சம் பயப்படுது. அது ஏறி அவ்வளோதான், ஏற முடியலையா? இது இவங்க இதெல்லாம் சர்ரன் பறக்கிற டிக்கெட்டாச்சே, ஏன் இன்னும் ஏறல? ம் வா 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 வா, வந்துட்டா, பக்கத்தில் வந்துட்டா. ஸோ கொஞ்சம் ஓரளவுக்கு அடையாளம் கண்டுபிடிச்சி வச்சிருக்கு நம்மளையே. அப்படியே சைலண்ட்டாக உள்ளார தள்ளிடலாம். மேலே ஏறி அவங்க கூட கொண்டு போய் சேர்த்திட்டோம்னா பிரச்சனை இல்லை. அதான் இப்போ தான் இப்போ தான் அதோட வழியை கண்டுபிடிக்குது அழகா. வா வா, சரி வா. அப்படியா?
நல்லா டேங்கப்பா, என்ன மழையா? சர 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 சரன்னு சவுண்டு. இல்லை, காற்றுக்கு இந்த செடிங்களோட அந்த இலையில இருக்க பனி அப்படியே விழுகுது. ஐயோ எங்கே போச்சு? இந்த இங்கே இருக்குது. இதுக்கு தான் இந்த க க இது ரெக்கையில் கொஞ்சம் அடிபட்டிருக்கும். இந்த கோழி ஏதோ ஒன்று அடித்ததில் ரெக்கை கொஞ்சம் இதாக இருக்கும். இதை அப்படியே பொறுமையாக மேலே ஏற்றணுமே, எப்படி ஏற்றுறது? அங்கே அங்கே அவ அவளோட வேலையே இதை தான், போய் சண்டை போடுறதே வேலையாக வச்சுருக்கா. இதுங்க ரெண்டு உள்ளார வந்துருச்சு. அவள் துரத்து வந்தாலும் இதுங்க ரெண்டு உள்ளார வந்துருச்சு. ஒன்று வந்து இங்கே பின்னாடி மேய்ஞ்சிட்ருக்கு. இவ்வளோ வந்துட்டான் இங்கிட்டு. ஆனால் பயங்கர மோசமான கிளைமேட்டுங்க இன்றைக்கி. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது நம்மளுக்கு கோழி குஞ்சுங்களை வெளியே விட்றதுக்கு. இருந்தாலும் இந்த கிளைமேட்டுக்கெலாம் அதுங்க பழகி அடாப்ட் ஆனால் தான் கொஞ்சம் நல்லது. அப்போ தான் இந்த சளிலாம் இந்த கிளைமேட்டுக்கு அது ரொம்ப பழகும் நல்லா. அதிகமாக சளி பிடிக்காது. நம்ம இப்போ கரெக்டாக அதுக்கு உண்டான சிரப்லாம் வச்சுக்கிட்டு தான் இருக்கோம், மெடிசன்லாம் வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அதனால் ஒன்றும் பிரச்சனையும் இருக்காதுன்னு நம்புகிறோம். நல்லபடியாக எல்லாம் நல்லா இருக்கணும். இதுங்களும் ஓரளவுக்கு அவங்களோட ஏரியாவை தெரிஞ்சு இதுதான் கூண்டு, இதுதான் நம்ம இருக்கிற தங்குற இடம் எல்லாம் தெரிஞ்சுக்கிச்சு ஓரளவுக்கு. ஸோ இந்த பாட்டிலேயே திடீர்னுட்டு மழை அப்படியே சல சல சலன்னு பெய்யுது, மழை பெய்யுது. அப்படியே கொண்டு போய் எல்லாத்தையும் அடைச்சி விட்றலாம். வா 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 வா, போ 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 போ, எல்லாம் உள்ளே ஓடு ஓடு ஓடு, போங்க போங்க உள்ளே போங்க, போ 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 போ, எல்லாம் உள்ள ஓடு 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 போ போ. அவங்க அந்த நாளுக்கு குஞ்சு எங்கே போச்சு? இல்லை இங்கே மேயம் அரிசி, காலையில் போட்ட அரிசி இந்த நாள் இங்கே இருக்குது. போ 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 போ, எல்லாம் உள்ளே போங்க. இந்த மழைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி உக்காந்துக்குமா. போடி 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 போடி, உள்ளே போடி உள்ளே போடி. ஆ போங்க, போயிடுங்க, உள்ளே போய் உள்ளே போங்க. கரெக்டாக போய் போய் பழகிருச்சு நல்லா. இதுதான் அவங்க ஸ்டே ஏரியாங்கிறத வந்து அவங்க நல்லா ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. அந்த நாள் இங்கே, ஆனால் அதனால எங்கே இருக்குது? சரி, எல்லாம் நீ இந்த கிளைமேட்டுக்கு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கும்ன்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது.
பார்த்துக்கலாம். இதுக்கு அந்த குஞ்சுங்க ரொம்ப பாவங்க, சின்ன குஞ்சுங்க, ப பச்சை குழந்தைங்க. இதுங்க கூட கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்துக்குச்சு. அவள் எங்கே கூட்டிகிட்டு போய் வச்சிருக்கான்ட்டு தெரியலையே. அரைச்சி ஏய் மழை பெய்யுதுடி, வாடி கூட்டிகிட்டு வாடி. அங்கே வாரேன், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, எப்படி நின்றுட்டு இருக்கான்னு பாருங்க. கொஞ்சம் கூட குஞ்சுங்களை தூக்கி ரக்கை கடையில் வைக்கணுன்ட்டு வர தெரியுதா? போ போ கூட்டிகிட்டு போ எல்லாத்தையும் போ, மழை பெய்யுது பாரு. போ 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 போ. யதார்த்தமாக வெளியே வந்தேன். வெளியே வந்து பார்த்தா அடி பாவி எங்கெங்கேயோ கூட்டிகிட்டு போகிறாளே இவ. நம்ம அங்கிட்டு போக முடியாது. முதல்ல இந்த இதை எடுக்கணும். இதை எடுத்துகிட்டு இங்கிட்ட ஒரு இது ட்ரைனேஜ் தொட்டி மாதிரி போட்டோம்னா நம்மளுக்கு இந்த இடம் ஃப்ரீயாயிரும். இவ்வளோ பெருசு போட்டு வச்சுட்டாங்களா, இங்கிட்ட அங்கிட்டு போக முடிய மாட்டேங்குது. அது போய் நேராக போய் அங்கே போய் உட்காந்துக்குச்சு. போ, என்ன பண்ணுறது? சாரல் மழை தான், ஒன்றும் பெரிய மழை இல்லை. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு நம்புறேன். வந்துட்டானா பிரச்சனை இல்லையே. அங்கிட்டு போக வேற முடியல, போக முடிஞ்சாவாச்சும் ஆகும். முதல்ல அதுக்கு முன்னாடி வழி பண்ணணும். நேற்று விட இன்றைக்கி ரொம்ப கம்மி நேரம்னு நினைக்கிறேன். விட்டுருச்சு, மழை விட்டுருச்சு. என்னத்தை பெய்யுதுன்னு தெரியல. திடீர்னு வருது, திடீர்னு நிற்கிது. டாடாடாடாடா. இவங்க நாலு பேருங்கண்ணா பதுங்குழியில் பதுங்கிட்டாங்க. இங்கே பார்த்தீங்களா, நாலு பேர் இங்கே பதுங்குழியில் பதுங்கிட்டாங்க. சரி பார்ப்போம். நச நசன்னு பேஞ்சிச்சு, அப்புறம் திடீர்னு காணா போச்சு. இந்த ரெண்டு இந்த ரெண்டு குஞ்சுகளும் இப்போயே அநியாயத்துக்கு சண்டை போட ஆரம்பிச்சு. அங்கே அவங்க அவங்க குச்சி என்ன குச்சி என்ன குச்சி என்ன நல்ல குச்சி என்ன. டேய் டேய் வர், என்ன ஒரு சண்டை. ஏய் வா வா, போடுங்க, ஓடு ஓடு. இப்பயே சண் ஓ ஓடு ஓ போ போ போங்கிட்டு நல்லா சண்டை போட்டு பழகுதுங்க. இப்பயே அநியாயம் பண்ணுதுங்க. போடங்கிட்டு அங்கார் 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 அப்படியே அப்படியே துரத்துறாங்க. அது பாருங்க, போகிறப்பையும் சண்டை போட்டுக்கிட்டு தான் போகுது. அங்கார் அங்கார் அங்கார். இது தமா துண்டு இருக்குது, அது எத்தனை பெருசு இருக்குது. அடங்கப்பா, மழை வந்துருச்சுங்க. கட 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 கடன்ட்டு உடைக்கிறதுக்குள்ளார எல்லாம் போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. இங்கேயும் அங்கேயும் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஐயோ கால் வேறு வழுக்குது. யாழ்லா போங்கடி போங்கடி, எல்லாம் உள்ள போங்கடி.
மேக்ஸிமம் எல்லாம் உள்ளே போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கின்னி கோழிலாம் என்ன பண்ணுது அதுதான் தெரிய மாட்டேங்குது. Vote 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 போ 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 எல்லாம் போங்க. டேய் நீ வாடா, நீ எங்கடா அங்கே போய் உட்காந்துருக்க? எங்கே போனாவன்? எல்லாம் வந்துருச்சான்னு தெரியல. முதல்ல சேவலுங்க. ஏய் வா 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 வா, உள்ள வா உள்ள வா. ஏய் எங்கே போகிற நீ? வா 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 வா. ஓ இங்கே வெளியே ஒரு கிண்ணி கோழி இருக்கா? ஓடு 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 ஓடு, போ போ போ, உள்ள போய் உள்ள போயிரு உள்ள போயிரு உள்ள போயிரு. ஏய் நீ போடா. ஓடு ஓடு, போயிரு போயிரு, உள்ள தாவி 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 தாவி, போயிரு போயிரு போயிரு, தப்பிச்சு தப்பிச்சுரே. ஹேய் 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 ஹேய். ஆ உள்ள போ. எத்தனை கிண்ணி கோழி வந்திருக்கு, எத்தனை வந்திருக்காங்கன்னு தெரில. இவன் உள்ளார வந்துட்டானா பட்டுன்னு உள்ளே போய் கதவை சாத்திட்டு கண்டுபிடிச்சிடலாம். ஏ வா, ஏ போ, உள்ளே போ உள்ள உள்ளே போ. இங்கே பாருங்க, சண்டை போட்டு சண்டை போட்டு தலையெல்லாம் ரத்தம், ரொம்ப சண்டை போடுது அது. ஏய் வாடா, வெத்தலை பாக்க வச்சு அழைக்கணுமா? வந்தாவா வராட்டி போ. ஸோ எல்லாம் வந்துருச்சு. சேவல் ஒன்றும் வரல. இந்த கிண்ணி கோழியில் ரெண்டு தான் உள்ளார இருக்குது, மீதி ரெண்டு எங்கே போச்சுன்னு தெரில. ஆளை காணா. ஏ போங்கடி, உள்ளே போங்க உள்ளே போங்க, உள்ளே போ உள்ளே போ போங்கட்டு. ரெண்டு மட்டும் தான் அங்கே பதுங்கி இருக்குது. இந்த இவன் இங்கே இருக்கான். போடா போடா, வா வா வா. ஏய் ஏய் டேய் ஏய் போங்க, நீங்கள் உள்ளே போங்க உள்ளே போங்க. வா. ஆ லூசுக்கு முன்னாட்டி ஏன்டா ஏன் நிற்கிற இப்படி ராவடி பண்ணுற? மழை பெய்யுதுன்னு தெரியுது இல்லை, போய் தொலை வேண்டியதானே உள்ளார போ. இப்போ அவங்க போய் தேடணும். அவங்க ரெண்டு பேரும் எங்கே இருக்காங்கன்னு தெரில. எதுக்கும் இங்கே போய் பார்ப்போம், இதில் எது இருக்கான்ட்டு. இங்கேயும் காணா. எங்கே போச்சுங்க? ரெண்டு கிண்ணி கோழி காணா. நாலு வெளியே விட்டுச்சு. எங்கே போச்சு? இன்னும் ரெண்டு. ஐயோ. சேவல் வந்துருச்சு. இது ரெண்டும் அங்கே பின்னாடி இருந்துச்சு, இந்த கூண்டுக்கு பின்னாடி அங்கிட்டு இருந்துச்சு. அதனால தான் என்னமோ சேவை வராமல் இருந்துச்சோ என்னன்னு தெரில. பிடிச்சி இழுத்துட்டு வந்தாச்சு. ஆ போங்க, உள்ளே போங்க உள்ளே போங்க உள்ளே போங்க.
ஆ உள்ளே போயிரு, உள்ளே போயிரு, உள்ளே போயிரு. ஐயய்யா, ஒருத்தி கரெக்டாக உள்ளே போயிட்டா, இன்னொருத்தி மட்டும் எங்கேயோ வெளில ஓடிடுச்சு. அது அங்கே இருக்குது, வந்துரும்னு நினைக்கிறேன். இல்லை நான் போய் துரத்திட்டு தான் வரணுமா? நைஸாக போய் துரத்திடலாம். அங்கே போய் உக்காந்துருக்கு. ஒரு வழியாக நாளையும் பிடிச்சி உள்ளார விட்டாச்சுங்க. எல்லாம் இங்கிட்ட போயிடுச்சு, பின்னாடி போயிடுச்சு. மூணு தானாக வந்துருச்சு, ஒன்று மட்டும் சிக்கவே இல்லை. கடைசியில் கையில் பிடிச்சி தான் அடைச்சிச்சு. அடைச்சி விட்டாச்சுப்பா. வேலை முடிஞ்சு கிளம்ப வேண்டியதான்.